புனித கன்னிமரியாள் அரசி என்ற பெருவிழாவை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடுகிறது. அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட 8ஆம் நாள் இந்த விழா திருச்சபையால் கொண்டாடப்படுவது மிக மிக அர்த்தமுள்ளது. அரசர்கள் அரசியெல்லாம் இப்பொழுது உலகத்திலே ஆட்சி செய்யவில்லை. அவர்களெல்லாம் ஒரு மதிப்புக்குரியவர்களாக மதிக்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறார்களே ஒழிய ஆட்சி இல்லை. அன்னை அவர்கள் இந்த ஒரு உன்னத நிலைக்கு உயர்ந்ததற்கு காரணம் நமக்கு தெரியும். இன்றைய நற்செய்தி வாசகத்தோடு பொருத்தி பார்த்து கொள்வோம். கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அந்த விருந்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் விருந்தை ஏற்கவில்லை. அன்னை அவர்களும் சாதாரண மனுஷி. ஆனால் அவரது புனிதத்தன்மையோடு சேர்ந்து கடவுள் நிறைய வாய்ப்புகளையும் வரங்களையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் தனது மகனுக்காகவும் நம்முடைய மீட்புக்காகவும் பயன்படுத்திய புனித பெண் அவர். அவர் விண்ணக மண்ணக அரசியாக உயர்த்தப்பட்டது போற்றுதற்குரியது. தொடர்ந்து அவர் மூலம் ஜெபிப்போம். அவரது முன்மாதிரியை பின்பற்றி வாழ்வோம். மரியே வாழ்க. இறைவன் என்றென்று வாழ்த்து பெறுவாராக.